ஜனாதிபதி ஊடக விருது விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் Virakesari நிறுவனம் ஏழு விருதுகளை வென்று சாதனை படைத்தது. நான்கு அதிசிறப்பு விருதுகளையும் மூன்று திறமைச் சான்றிதழ் விருதுகளையும் Virakesari நிறுவனம் தனதாக்கிக் கொண்டது. கொழும்பு தாமரைத்தடாக அரங்கில் சிறந்த ஊடகவியலாளர்களுக்கான ஜனாதிபதி ஊடக விருது விழா நேற்று செவ்வாய்க்கிழமை வெகு பிரமாண்டமாக இடம்பெற்றது. வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் வைத்தியர் கௌசல்யா ஆரியரத்னவின் அழைப்பின் பேரில் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸவின் பங்கேற்புடன் பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் தலைமையில் இந்த ஜனாதிபதி ஊடக விருது விழா இடம்பெற்றது. அந்த வகையில் பத்திரிகை பிரிவில் ஆண்டின் சிறந்த பத்தி எழுத்துக்கான அதிசிறந்த விருதை தமிழ் மொழி பிரிவில் Virakesari பத்திரிகையின் துணை ஆசிரியர் சிவலிங்கம் சிவகுமாரன் தட்டிச் சென்றார்.
பத்திரிகை எழுத்துக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனாதிபதி ஊடக விருதை இம்முறை பெறுபவர் Enjoying Privileges Even Without Post எழுத்துக்காக சிவலிங்கம் சிவகுமாரன்.
இதேபோன்று பத்திரிகை பிரிவில் ஆண்டின் சிறந்த விவரண கட்டுரைக்கான விருதை தமிழ் மொழி பிரிவில் Virakesari பத்திரிகையின் துணை ஆசிரியர் ராபர்ட் ஆண்டனி பெற்றுக்கொண்டார். ராபர்ட் ஆண்டனி சார்பில் இவ்விருதை Virakesari டிஜிட்டல் பிரிவின் செய்தி ஆசிரியர் எம் டி லூசியஸ் பெற்றுக்கொண்டார்.
சிறப்பு கட்டுரைக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனாதிபதி ஊடக விருதை இம்முறை பெறுபவர் A Sri Lankan man who created political history on Singapore சிறப்பு கட்டுரைக்காக Robert Anthony.
Congratulations, Robert Anthony, you're the winner.
இதே நேரம் இணைய பிரிவில் ஆண்டின் சிறந்த செய்தி இணையதளத்திற்கான மும்மொழிகளுக்கும் பொதுவான விருதை Virakesari இணையதளம் தனதாக்கிக் கொண்டது. இந்த விருதை இணையதளத்தின் ஆசிரியர் வி பிரியதர்சன் பெற்றுக்கொண்டார்.
ஆண்டின் மிகச்சிறந்த செய்தி இணையதளத்திற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனாதிபதி ஊடக விருதை பெறுபவர் triple W dot Virakesari dot L K இணையதளம் சார்பில் வீரரஞ்சன் பிரியதர்ஷன்.
இதேபோன்று இணைய பிரிவில் ஆண்டின் சிறந்த பல்லூடக கதைக்கூறலுக்கான விருதை தமிழ் மொழி பிரிவில் Virakesari நிறுவனத்தின் டிஜிட்டல் பிரிவின் செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ் தட்டிச் சென்றார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனாதிபதி ஊடக விருதை பெறுபவர் Express News Papers Private Limited நிறுவனத்தின் மஸ்கரன்ஸ் லூசியஸ்.
அத்துடன் Virakesari இந்த விருது விழாவில் மூன்று திறமைச் சான்றிதழ் விருதுகளையும் பெற்றுக்கொண்டது. சிறந்த பத்தி எழுத்துக்கான திறமைச் சான்றிதழ் விருதை Virakesari பத்திரிகையின் செய்தியாசிரியர் ஆர் ராம்குமாரும், சிறந்த விவரண கட்டுரைக்கான திறமைச் சான்றிதழ் விருதை வீரகேசரியின் சிரேஷ்ட ஊடகவியலாளர் மனோஜ் சித்ராவும் பெற்றுக்கொண்டனர். அத்துடன் விடிவெள்ளி பத்திரிகையின் ஊடகவியலாளர் சபீர் முகமட் விவரண கட்டுரைக்கான திறமைச் சான்றிதழ் விருதை பெற்றுக்கொண்டார்.
தொலைக்காட்சி பிரிவில் வருடத்தின் சிறந்த தமிழ் மொழிமூல செய்தி வாசிப்பாளருக்கான விருதுகளை நியூஸ் ஃபர்ஸ்டின் சக்தி டிவி பிரிவின் முகாமையாளர் ஜெஃப்ரி ஜெபதர்சன் சுப்பிரமணியம் மற்றும் பெஸ்டியன் தனுசியா ஞானசேகரன் ஆகியோர் இணையாக வென்றனர். தொலைக்காட்சி பிரிவில் வருடத்தின் சிறந்த தமிழ் மொழி மூல நிகழ்ச்சி தொகுப்பாளர் நடுவர் குழாத்தின் விசேட விருதை நியூஸ் ஃபர்ஸ்டின் ராஜேந்திரன் கோகுல்நாத் மற்றும் டான் தொலைக்காட்சியின் புகழேந்திரன் சுலக்ஷன் ஆகியோர் தனதாக்கிக் கொண்டனர். ஆண்டின் சிறந்த செய்தியாளருக்கான விருதை தினகரன் மற்றும் தினகரன் வாரமஞ்சரி பத்திரிகைகளின் சிரேஷ்ட ஊடகவியலாளர் லோரன்ஸ் செல்வநாயகம் பெற்றுக்கொண்டார். வானொலி பிரிவில் வருடத்தின் சிறந்த தேடல் நிகழ்ச்சிக்கான விருதை நியூஸ் ஃபெஸ்டின் துரைசாமி லட்சுமணன் வென்றார். மலையக மக்கள் இலங்கைக்கு வந்து இருநூறு வருடங்கள் பூர்த்தியானதை முன்னிட்டு மக்கள் குரலில் ஒளிபரப்பப்பட்ட மலையகம் இருநூறு தேடல் நிகழ்ச்சிக்காக இந்த விருது வழங்கப்பட்டது. ஆண்டின் சிறந்த புலனாய்வு செய்தியாளருக்கான தமிழ் மொழிமூல விருதையும் ஆண்டின் சிறந்த இணையதள அறிக்கையிடலுக்கான விருதையும் ஊடகவியலாளர் ரிஃப்தி அலி பெற்றுக்கொண்டார். இதேவேளை ஜனாதிபதி ஊடக விருது விழாவில் வாழ்நாள் சாதனையாளருக்கான விருது அறிவிப்பாளர் பி எச் அப்துல் அமீத் உட்பட ஐந்து பேருக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த விருதுகள் அச்சு, இலத்திரனியல் மற்றும் டிஜிட்டல் ஊடக தளங்களில் சிறந்து விளங்குவோரை ஊக்குவிக்கும் அதேவேளை பொறுப்பான ஊடகவியலை வலுப்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை எடுத்துக்காட்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஜனாதிபதி ஊடக விருதுகள் ஊடகத்துறையில் நேர்மை, படைப்பாற்றல் மற்றும் நிபுணத்துவத்தை வெளிப்படுத்தியவர்களை கௌரவிக்கும் மற்றும் செய்தியாளர்களின் சிறப்பை கொண்டாடும் முக்கிய தேசிய நிகழ்வுகளில் ஒன்றாக அமைந்துள்ளது.
Congratulations to all the awardees, and I wish you all the very best in ensuring an ethical media service for the citizens of this country. You have often been called the fifth pillar in a democracy, and the importance of that pillar continues to be uh, visible and continues to be reinforced in our nation, and I wish you all the very best to continue that service. Thank you very much.
මේ ඔබේ උත්සවය. ඒ වෙනුවෙන් සහභාගී වුණු හැම දෙනාටත් මගේ ස්තුති පිරිනමන්නටත් ඕන. අපි එක්ව ගමනක් යමු. මේ රට වෙනස් කිරීමේ ප්‍රධාන බලවේග දෙකක් වන එකක් රාජ්‍ය මෙහෙයව නැත්නම් දේශපාලනය කරන අය, මහජන නියෝජිතයෝ සහ මේ සියලු කටයුතු වාර්තා කරන ඔබ. අපි හරියට අනාගත දැක්මක් සහිතව කටයුතු කළොත් අපි බලාපොරොත්තු වෙනවා වේගයට වේගයෙන් රට ඉස්සරහට යන්න පුළුවන් කමක් තියෙනවා. ඒ වෙනුවෙන් ඔබට ශක්තිය ධෛර්ය ප්‍රාර්ථනා කරමින් සම්මාන ලැබුණු නොලැබුණු හැම දෙනාටම මගේ සුබ පැතුම් එකතු කරමින් මගේ අදහස් දැක්වීම අවසන් කරනවා. බොහොම ස්තුතියි.